கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, மகர் கொடுக்கிறது மாப்பிள்ளை தான். மணவாளன் திருமணம் செய்யறாரு, அவரோட வசதிக்கு மாதிரி மகர் கொடுக்கலும். ஆடம்பரமான மகர் ரசூலுல்லாஹ் விரும்பல. ஒருத்தர் கொடுத்தார் ஒரு கோடி ரூபா, இன்னொருத்தர் சொல்றாரு என் மகனுக்கு ரெண்டு கோடி கொடுக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். முந்தி சீதனம் எடுக்கிறதுல போட்டி போட்டாங்க, இன்னைக்கு மகர்ல பெருமை அடிக்கிறான். இன்னைக்கு மகருக்கு அவரை விட இவர் கொடுக்கணுமா? இது யாருக்காக வேண்டி கொடுக்கறீங்க? படைச்சவனுக்காக வேண்டி கொடுக்கணும், அல்லாஹ்வோட பொருத்தத்துக்காக வேண்டி கொடுக்கணும், பேர் புகழுக்காக வேண்டி செஞ்சா இதை வச்சு அல்லாஹ் நரகம் அனுப்புவார். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க திருமணம் செய்யறதாக இருந்தால் பொருத்தமான மகரை கொடுத்து நீங்க கல்யாணம் முடிங்க. எனவே கல்யாணம் முடிக்கிறதாக இருந்தா ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொன்னாங்க, நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு தேடக்கூடிய துணைகள்ட்ட ரெண்டு தகமைகள், ரெண்டு குவாலிபிகேஷன் நீங்க பாருங்க. ஒன்று சொன்னாங்க, தீன்தாரியான்னு பாருங்க. ரெண்டாவது சொன்னாங்க, நல்ல குணமுள்ளவரான்னு பாருங்க. தீன் எப்படி நாங்க முடிவு செய்யறது? அஞ்சு நேரம் பள்ளிக்கு வர மாப்பிள்ளை அல்ஹம்துலில்லாஹ், அவரு சுபோக்கு பள்ளிக்கே வரல, இவர் தீன்தாரின்னு சொல்ல இயலாது. டைம் கிடைச்சா தொழுகிறாரு, இவர் தீன்தாரின்னு சொல்ல இயலாது. எங்கட மாப்பிள்ளைக்கு பேசிக்கிற பொண்ணு தொழுகே இல்லாத பொண்ணு தீன்தாரின்னு சொல்ல இயலாது. மஸ்ஜிதோட தொடர்பானவர், அல்லாஹ்வோட பொருத்தத்தோட வாழக்கூடியவர், இவர் தான் தீன்தாரி. நல்ல குணமும் நல்ல குணத்தோட வாழக்கூடியவர், பெற்றோரை மதிக்கிறாரு, குடும்பத்தை மதிக்கிறாரு, பெரியாக்களை மதிக்கிறாரு, ஊர் மக்களோட நல்ல முறையில நடக்கிறாரு. இதெல்லாம் பாருங்க ரசூலுல்லாஹ் சொன்னா. இது ஒன்றும் பாக்குறது இல்ல, வெறும் துன்யாதாரிட கையில கொடுத்தா சுபஹானல்லாஹ், அவன் செய்யற பாவம் எல்லாத்திலையும் தந்த மனைவியும் சேர்த்துக் கொள்றான். எங்கட பிள்ளைக்கு வாழ்க்கை, எங்கட பிள்ளையோட வாழ்க்கைக்கு குழிய தோன்றும், அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே நிக்காவுடைய விஷயமாக முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பெண்களை திருமணம் செஞ்சாங்க, முறையாக ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்க. திருமணத்துடைய செலவு கொண்டு வர நேரத்தில் மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, மாப்பிள்ளைக்கு ரெண்டே ரெண்டு செலவு இருக்குது. ஒன்று, அவர் கல்யாணம் முடிக்கிறாரு, அவருக்கு ஏழுமான மகரை கொடுக்கிறார், அவரோட வசதிக்கு மாதிரி மகரை கொடுக்கல. ரெண்டாவது விஷயம் என்னண்டா, இந்த திருமணத்துல சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு விருந்து இருக்கும்டா, அது வலிமா விருந்து மட்டும் தான். வலிமா விருந்து யாரு கொடுக்கிறது? ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கிறது வலிமா விருந்து இல்ல, மாப்பிள்ளை அவட வசதிக்கு மாதிரி கொடுக்கறது தான் வலிமா விருந்து. சிலாக்க சொல்றாங்க, எங்களுக்கு ஆம்பளை புள்ள இல்லை, எங்களுக்கு வலிமா விருந்து கொடுக்கறதுக்குள்ள சந்தர்ப்பம் இல்லை, அதனால நாங்க ஒரு விருந்து போடுறோம். அது ரசூலுல்லாஹ் காட்டின விருந்து இல்லை. பொண்ணூட்டாக்களுக்கு சாப்பாடு இல்லை, அஞ்சு ஏழு சாப்பாடு இல்லை.
பொண்ணு அழைப்பு மாப்பிள்ளை அழைப்பு இல்லை. நிக்கா பள்ளியில நடக்குது, பொண்ணு மரவை தூக்குறாங்க. மரவை தூக்குற முறை இஸ்லாத்துல இல்லை. ஒரு காலத்துல பெண் வீட்டுல மட்டும் தான் மரவை தூக்கினாங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டாக்கள் யோசிக்கிறாங்க, பெரிய லொரியில தானே மரவு வருது, எப்படி லொரியில மரவை கொண்டாடுறா. மாப்பிள்ளை வீட்டாக்களும் யோசிக்கிறாங்க, பெண் வீட்டாக்கள் சும்மா வரல, வெறும் கையோட வரல, அவங்க லொரியில மரவை கொண்டிருக்கிறாங்க. இவர் பார்க்கிறார், இவர் ஒரு லொரியில மரவை கொண்டு வர்றார். எவ்வளவு பெரிய அநியாயம். பொண்ணுக்கு மருத்தோண்டி போடுறாங்க, மருத்தோண்டிக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய முசீபத், எவ்வளவு பெரிய அநியாயம். இது யார்கிட்ட போயிட்டு சொல்றது? ஆனா நிக்கா நடக்குது பள்ளியில, பயான்ல அதை தெளிவா சொன்னாரு. ஆனா நிக்கா செய்யறார்கள், அதை எடுத்து நடக்க ரெடியே இல்லை. மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எங்களுக்கு அல்லாஹ் குழந்தைகளை அமானிதமா தந்திருக்கிறான். சாலியான குழந்தைகளாக வளர்த்து சாலியான துணைகளை தேடி கொடுக்கிறது எங்கட பொறுப்பு. மரத்தோண்டி சாப்பாடு, மரவை தூக்குறது. இப்ப கல்யாணம் பேசியாச்சு, மாப்பிள்ளை பேசினோன்னு இப்ப பொண்ணு விட்டாக்கள் என்ன செய்யறது? மாப்பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, இந்த உங்களோட மோதிரம் சைஸ் என்ன? மாப்பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, மோதிரம் சைஸ் என்ன? ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சாங்க இருபத்தஞ்சு வயசுல, ரசூலுல்லாஹ் மோதிரம் போட்டாங்க நாற்பது வயசுல. ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்ச இருபத்தஞ்சு வயசுல. ரசூலுல்லாஹ் புது மாப்பிள்ளை மோதிரம் போடல, சீல் பண்றதுக்கு தான் ரசூலுல்லாஹ் மோதிரம் போட்டார். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு சொல்றாங்க மாப்பிள்ளோட்டு, இந்த மாமா சொல்றாரு, சபையில மோதிரம் போடாட்டி ஊராக்கள் என்ன சார் நினைப்பாங்க? அல்லாஹ் நினைப்பான்றதை யோசிக்கல. இது சுத்தமான பாவம். இது ஒரு சுன்னத்துன்னு செஞ்சா இது பெரிய பாவமா மாறும். ரசூலுல்லாஹ் மாப்பிள்ளையா மோதிரம் போடல, ரசூலுல்லாஹ்க்கு சைன் வைக்க தெரியாது. ரசூலுல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு பதிக்கப்பட்ட முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு மோதிரம் தான் போட்டான். சுன்னத்து ஒரு ஒரு மாப்பிள்ளைக்கு ஒருத்தருக்கு ஒரு மோதிரம் போடே பிரச்சனை இல்லை. ஆனா புது மாப்பிள்ளைக்கு மோதிரம் அது சுன்னத்துன்னு யாருக்கும் நினைக்கல. மாப்பிள்ளைக்கு சபையில மோதிரம் போடுற முறை இஸ்லாத்துல இல்லை, இது ரசூலுல்லாஹ் காட்டின முறை இல்லை. மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு பெண்களை சோடிக்கிறாங்க, மணவாளிய சோடிக்கிறாங்க, மணப்பெண்ணை சோடிக்கிறாங்க. முந்தி பெண்களை வச்சு சோடிச்சாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஆண்களை வச்சு சோடிக்கிறான். முந்தி பெண்களை வச்சு சோடிச்சாங்க, இன்றைக்கு ஆண்களை வச்சு சோடிக்கிறான். சுத்தமான அராத்தா செய்யறான். இது எங்கட கலாச்சாரம் இல்லை. அல்லாட உதவி கிடைக்காது, அல்லாட சோதனை, அல்லாட தண்டனை. குறிப்பா முஸ்லீம்கள் எங்களுக்கு இறங்குறதுக்குள்ள காரணம் இந்த நிக்காஹ் தான். நிக்காஹ்ல நாங்க செய்யற அநியாயம், நாங்க செய்யற பாவம், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு செய்யற மாற்றம்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தத்கௌ ஃபீஹி ஃபயஹில்ல அலைக்கும் கலபி. அல்லாஹ்வோட கட்டளைக்கு மாற்றம் செய்யாதீங்க, அல்லாஹ்வோட கோபம் இறங்கும் அல்லாஹ் சொல்றான். எனவே மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு அமானிதமா குழந்தைகள் அல்லாஹ் தந்திக்கிறான், அல்லாஹ் நன்கொடையா தந்திக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. நாடினாக்களுக்கு ஆண் பெண் குழந்தைகள், நாடினவர்களுக்கு ஆண் குழந்தைகள், நாடினாக்களுக்கு கலப்பாக, நாடினவர்கள் எல்லாம் மலடர்களாக மலடிகளாக அல்லாஹ் ஆக்குறான். இது அல்லாஹ்வுடைய முடிவில் உள்ள விஷயம். குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளா ஆகணும். அவங்களுக்கு தேடிக்கொடுக்கக்கூடிய துணைகள் சாலிஹான துணை, அல்லாஹ் விரும்பக்கூடிய துணை. மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த முறையில நிக்கா செஞ்சாங்களோ அந்த முறையில நாங்க செஞ்சா அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். அவர் ஒருத்தர் மகர் கொடுக்கிறாரு, அவர் வலிமா கொடுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலிமா ரெண்டு வகையாக நடக்கும். சஹாபாக்களுடைய காலத்துல பெரிய வசதியான சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, பெரிய வசதி. இன்னைக்கு அவங்கள்ட்ட இந்த சொத்த மாதிரி உலகத்துல யார்ட்டையும் இல்ல, அவ்வளவு பெரிய சொத்துக்காரர். சுவர்க்கத்துக்கு கொண்ட நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள் ஒருத்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகி வருவாங்க. சுவர்க்கம் சொல்லப்பட்டவர், நன்மாராயம் சொல்லப்பட்டவர், அவருக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க லேட் ஆகி வருவார், கொஞ்சம் தாமதமாகி வருவார். அல்லாஹ் அவர்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்பான், எப்படி சம்பாதிச்சீங்க, எப்படி செலவழிச்சீங்க. அன்பு நபியோட வஃபாத்துக்கு பின்னால மதீனா நடுங்கிற மாதிரி ஒரு விதமான உணர்வு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உணர்றாங்க. கேட்டாங்க, இது என்னன்னு கேட்ட நேரம் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு வியாபார கூட்டம், இந்த ஹதீஸை ஞாபகப்படுத்தினாங்க. அந்த வியாபார கூட்டத்துல வந்த எல்லா பொருளையும் சதக்கா கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சல்லிக்காரர். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அவங்க நிக்கா செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன அப்துல் ரஹ்மான், பெண்கள் பூசக்கூடிய மணப்பொருளுடைய அடையாளம் கூட உடுப்புல பட்டி, பெண்களுக்கு மணப்பொருள் பூசே, பெண்கள் மணப்பொருள் பூசுறது ஹராம் இல்லை, பெண்கள் வாசமா இருக்கிறது, வாசன திரவியங்கள் பெண்களுக்கு பூசே. ஆனா அந்நிய ஆண்கள் நுகர அளவுக்கு அந்த வாசன திரவியங்களை பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியில நடமாடக்கூடாது. அப்துல் ரஹ்மான் அலியான்னு சொன்னாங்க, நிக்கா நடந்துச்சு, பெரிய வசதியான சஹாபி. ரசூல் அவருக்கு கூட சொன்னாங்க, ஒரு ஆடு அறுத்து சரி வலிமா கொடுங்க. சுப்ஹானல்லாஹ். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு சில ஹோட்டல்கள்ல வலிமா காடு அடிக்கிறார், வலிமா எடுக்கிறார், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். அங்க ஆக்கிற இறைச்ச பார்த்தா பண்டி இறைச்ச ஆக்குறான், அங்க லிக்கர் பரிமாறப்படுது, மது போத பரிமாறப்படுது, அங்க வலிமா கொடுக்கிறார். சில ஆட்கள் சொல்றாங்க, நாங்கண்டா போயிட்டு சாப்பிடல ஆஜி, நாங்க தலைய காட்ட போனோம், தலைய காட்ட போகணும் பாவம், தலைய காட்ட போகவே இல்லை.
இவர் தலையை காட்ட போனாராம். தலையை காட்டி என்ன என்ன கிடைக்குது? தலையை காட்டவும் இல்ல. என்ன செய்ய என்ன செய்ய அவன் செய்யறான் பாவத்தை. இல்ல குடும்பமே பாவத்துல வாப்பாக்கு வழிபடவும் இல்லாது, உம்மாக்கு வழிபடவும் இல்லாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். பாவ காரியங்கள்ல ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. அது எவனா இருந்தாலும் சரி, ஏன்னா வாப்பாவா இருக்கலாம், ஏன்னா நெருக்கமான உறவு யாருண்டாலும் பரவாயில்ல, அல்லாஹ்க்காக வேண்டி தான் நாங்க செயல்படணும். என்ன மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். பெரியாக்கள் பயான் செய்யறாங்க, ஆனா வலிமால போயிட்டு பார்த்தா பெரியாக்கள் நிக்கிறாங்க, பெரியாக்களை பார்த்து இவங்க எல்லாம் போறாங்க, அவங்களோட சேர்ந்து நரகத்துக்கு போகணும். பெரியாக்கள் மார்க்கத்தை பேசுறார்கள். எங்களுக்கு உலமாக்கள் வழிகாட்டி உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸ் படி சொன்னாதான் அவர் போறாரு, தவறின பாதையில போறார். எங்களுக்கு போறதுக்கு மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. அப்படி ஒரு கூட்டம் நரகத்துல அல்லாட்ட சொல்லுவாங்களா, இவனுக்கு பின்னுக்கு போனே யாரெல்லாம் எனக்கு தந்த தண்டனையில ரெண்டு மடங்கு குடுண்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு, இவங்க சொல்லுவாங்க. மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, வலிமா சுன்னத்தான விருந்து. ஆனா ரசூலுல்லாஹ் காட்டின வலிமா அல்லாஹ் விரும்பக்கூடிய வலிமா செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐசருமா முன்னா செலவு குறைஞ்ச சிம்பிளான வலிமான்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வலிமால கெட்ட வலிமா இது யாரும் சொல்றாங்க? அன்புடனே சொல்றாங்க, வலிமா முக்கியமான ஒரு விருந்து தான். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வலிமால கெட்ட வலிமா யார் தெரியுமா? தேவை இல்லாத ஆக்கள் மட்டும் அழைக்கப்படுவாங்க. சில ஹோட்டலுக்கு கோட் சூட் அடிச்ச ஆக்களுக்கு மட்டும் தான் போகலாம். அவருக்கு மேசையில உட்கார்ந்து தின்றதுக்கு ஏழுமான ஆக்கள் பனி உட்கார்ந்து தின்னவே இல்லை. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில மேல உட்கார்ந்து தின்னதே கிடையாது. பேசுறாரு சுன்னத்தை, செய்யறாரு சுன்னத்துக்கு மாற்றமானது. இவெல்லாம் போற இடம் நரகம் சொன்னான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் போற இடம் நரகம் சொன்னான். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க வாழ்றது பயங்கரமான காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு காலம் வரும், அல்லாஹ் தஆலா பூமியில தக்வாவை மனிதன் உள்ளத்துல இந்த தக்வாவை எடுப்பான், கியாமத்துடைய அடையாளம். எந்த அளவுக்குண்டா பூமியில தக்வா உள்ள ஒரு மனுஷன் கூட மீய மாட்டான். தக்வா இல்லாத மக்கள் வாழுவான். வெளிப்பாட்டுக்காக வேண்டி, பேர் புகழுக்காக வேண்டி மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகும். நிக்கால் என்று உருவாயிட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்க. இணை மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் குழந்தைகளை அமானிதமா சந்திக்கிறான். எங்களோட பொறுப்பு அந்த குழந்தைகளை சாலியான குழந்தையாக வளர்க்க, அவங்களுக்கு பொருத்தமான துணைகளை நாங்க தேடி கொடுக்க. நிக்கால மூணு துவா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த துவாவை ஞாபகப்படுத்தி நான் முடிக்கிறேன். முக்கியமான மூணு துவா. அதுல ஒரு துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மணவாளனோட நீங்க முசாஃபஹா செய்யற நேரம் ஓத வேண்டிய துவா, முக்கியமான துவா.
பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று துஆ ஓதுங்கன்னு சொன்னாங்க. நாங்க எல்லாரும் இந்த துஆவை பாடமாக்கணும். மணவாளனுக்கு நாங்க முசாஃபா செய்யற நேரம் துஆ பாடம் இல்லண்டா அல்லாஹ்வோட வாழ்க்கையில பரக்கத் செய்வானா, உங்கள் மீது அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை தந்து அதன் மூலம் பரக்கத் செய்வானா, உங்களோட இருவரையும் நல்ல விஷயங்கள் அல்லாஹ் உண்டுபடுத்துவானா. இது எங்களுக்கு தமிழ்ல நாங்க உள்ளத்தால நினைச்சுக்கொண்டு முசாஃபா செய்யும். ஆனா ரசூலுல்லாஹ் ஓதின துஆவை நாங்க எல்லாரும் பாடமாக்கணும். முக்கியமான துஆ. சில மக்கள் திருமணம் முடிக்கிறாங்க, அல்லாஹ் இந்த துஆவுடைய பரக்கத் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். சில மக்கள் திருமணம் முடிக்கிறாங்க, ரகசியமான வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, அதை வீடியோ பண்றாங்க, அதை விற்பனை செஞ்சுட்டு சம்பாதிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க. குடும்ப வாழ்க்கையை விற்கிறாங்க, அதால சம்பாதிக்கிறான். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஜ்மா பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் தஆலா நலவுல உங்க ரெண்டு பேர்த்தையும் உண்டுபடுத்துவானாக துஆ கேளுங்க. பாவத்தில் அல்லாஹ் உண்டுபடுத்த கூடாது, துஆ கேளுங்க. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மணவாளன் தன் மனைவியை முதலாவது சந்திக்கிறார். இன்றைக்கு நிறைய மாப்பிளமார் லேட்டாய் தான் சந்திக்கிறார், நேரத்தோட சந்திச்சு முடிக்கிறாங்க. அன்அபிஷியலா சந்திச்சாச்சு, அபிஷியல் சந்திப்பு லேட் ஆகுது. அன்அபிஷியலா சந்திச்சு முடிச்சிட்டாரு, Facebookல சந்திச்சிட்டாரு, போன்ல சந்திச்சிட்டாரு, ரேம்பாட்ல சந்திச்சிட்டாரு, அல்லாஹ் விரும்பாத இடத்துல போய் சந்திச்சிட்டாரு. அபிஷியலா நிக்கா நடக்குது. அதுக்கு பிறகு இவனுக்கு ஒரு துவா தேவையில்லை, அவன் தானே செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சிட்டானே, இவனுக்கு துவா இல்லை. முதலாவது முறையா சந்திக்கிறார். ஷரியத்துல மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட பிரகாரம் முதல் சந்திப்பை சந்திக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் தான் முன்னெத்தி ரோமத்தை முடிச்சு ஒரு துவா ஓதுவார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஜுபிலத் அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜுபிலத் அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த எவ்வளவு பொறுமதியான துவாண்டா, ஒருத்தர் புதிய வாகனத்தை எடுக்கிறாரு, வாகனத்தை எடுத்தோன்னு இந்த துவா ஓதினார், அந்த வாகனத்துல நஷ்டமே வராது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க முதலாவது மனைவியை சந்திக்கிற நேரத்துல இந்த துவாவை முன்னெத்தி ரோமத்தை பிடிச்சு ஓதினீங்கடா, உங்களோட மனைவியால எந்த கவலையும் வராது. எவ்வளவு முக்கியமான துவா. இன்னைக்கு கிழவியாயினாலும் சிலாக்களுக்கு பிரச்சனையா இல்லையா? ஏண்டா சொல்றாங்க, ஹஸரத் துவா ஓத மறந்துட்டோம்னு சொல்றாங்க. துவா ஓத மத்ததுக்கெல்லாம் துவா ஓதுறார், இதுக்கு துவா ஓத மறந்துட்டாரு. மனைவி மயசாலி ஆயிட்டா, இப்பே கட்டுப்படுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க. மூணாவது ரசூலா சொன்னாங்க, உங்களோட குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கிற நேரம் துவா ஓதுங்க. பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பொறுமதியான துஆண்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த துஆவை ஓதி குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சு ஒரு குழந்தை தரிச்சு அந்த குழந்தை பிறந்தா ஷைத்தான்ட தீங்கில இருந்து அல்லாஹ் குழந்தையை பாதுகாக்கிறான். ஹதீஸ்ல வந்து இது வாப்பா மௌத்தா போனா இவருக்கு நன்மைக்குரிய ஏடுகள் மூடப்படாம மூணு விஷயங்களுடைய நன்மை வரும். அதுல ஒன்று வலதின் சாலியின் எது வரும், துஆ செய்யக்கூடிய குழந்தை. இவர் இங்க துஆ ஓதினா மௌத்தா போனா புல்லா துஆ ஓதும்.